தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தை ஆளும் கட்சியான திமுக கட்சிக்குள்ள பல மாற்றங்கள் நிகழப்போகிறது. ஜூலை மாதத்திற்கு பிறகு பல மாற்றங்கள் நிகழப்போகிறது. அது மட்டும் இல்லாம அமைச்சரவையிலும், தமிழக அமைச்சரவையிலும் பல முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகிறது. இந்த மாற்றங்கள் எதற்காக நிகழப்போகிறது, யாரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த மாற்றத்தை திமுக தலைவர் ஸ்டாலின், அதாவது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் செய்ய இருக்கிறார், இதை பற்றி தான் இந்த பதிவு முழுக்க நாம தெளிவா பார்க்க போகிறோம். திமுகவை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ திமுகவுல பாத்தீங்கன்னா அது ஒரு குடும்ப கட்சி. காலம் காலமாக பதவிகள் என்பது அந்த குடும்பத்துக்குள்ளதான் வரும். அந்த குடும்ப உறுப்பினர்களை தாண்டி வேறொரு நபருக்கு அந்த பதவி என்பது போகாது, கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான பதவிகள். அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஸ்டாலின் கட்சி தலைவரா இருக்காரு, முதலமைச்சரா இருக்காரு. இப்போ அதற்கு அடுத்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு. இப்ப ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு வரும் பொழுது, முதல்வராக ஸ்டாலின் இருக்கும் பொழுது துணை முதல்வராக உதயநிதி தானே வரணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். அதுதான் உண்மை. ஏன்னா அதுதான் நடக்க போகுது அந்த கட்சியில, குடும்ப கட்சியில அதுதான் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் இதற்கு முன்னால வருவாருன்னு சொல்லி போன வருஷம் ஒரு கான்ட்ரவர்சி கிளம்புச்சு. ஆனா அவர் வந்து துணை முதலமைச்சரா ஆகல. அப்பவே ஆக வேண்டியதுதான். அந்த நியூஸ் வெளியில கசிஞ்சதால மக்களிடையே வந்து கடுமையான எதிர்ப்பு, திமுக கட்சிக்குள்ளேயே வந்து கடுமையான எதிர்ப்பு, இதெல்லாம் வந்துச்சு. இப்ப இந்த மாதிரியான எதிர்ப்புகள்லாம் கடந்த முறை வந்ததுனால உதயநிதி வந்து துணை முதல்வரா இப்போதைக்கு ஆக்க வேண்டாம், நாடாளுமன்ற தேர்தல் முடியட்டும், அதற்கு பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவை தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ வருகிற ஜூலை மாதம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் வர இருக்கிறது. இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிந்தவுடன் தற்போதைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அவர் வெளிநாடு போனதுக்கு அப்புறம் முதலமைச்சர் வெளிநாடு போயிட்டாரு, அதனால தற்காலிக முதலமைச்சராக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்படுகிறார் என்ற அறிவிப்பு வரப்போகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த பிறகு, ஸ்டாலின் வெளிநாடு சென்ற பிறகு. இப்போ துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை இப்ப கொண்டு வர்றதுக்கு திமுகவுக்கு என்ன தைரியம்? இதற்கு முன்னால போன வருஷம் அந்த நியூஸ் வெளியே கசிஞ்சதும் பயந்தாங்க திமுக தலைமை பயந்துச்சு. ஆனா இந்த முறை வந்து எப்படி பயம் இல்லாம மறுபடியும் உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குறாங்க? நாளைக்கு வந்து மீடியாக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? கட்சிக்குள்ள எதிர்ப்பு வராதா? இப்படி எல்லாம் வந்து நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா அதற்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள, இதற்கு முன்னால நியூஸ் கசிய விட்டாங்க இல்லையா, அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து திமுக தலைமை என்ன பண்ணிருக்காங்க, திமுக கட்சிக்குள்ள உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதற்கு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிருக்காங்க. போன முறை நியூஸை கசிய விட்டதே திமுக தான். இந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர்னு ஒரு நியூஸை கசிய விடுங்க, மக்கள் மத்தியில என்ன ரிப்ளை வருது, நம்ம கட்சிக்குள்ள யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க, இந்த டீட்டெயில் எல்லாம் அப்படியே கலெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கட்சியோட உளவுத்துறை மூலமாக சில தகவல்கள் எல்லாம் எடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில திமுக கட்சிக்குள்ள உதயநிதிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்கள், சீனியர் அமைச்சர்கள், சீனியர் திமுக புள்ளிகள், அப்புறம் வந்து கனிமொழி டீமு, ஆராசா டீமு, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களோட லிஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இவங்களோட லிஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு ஸ்டாலின். உதயநிதியை தான் அடுத்து துணை முதலமைச்சர் ஆக்க போறோம், இதற்கு நீங்கள் சம்மதம் தெரிவிக்க வேண்டும், இல்லை என்றால் கட்சியில இருக்க முடியாது, பதவியும் இருக்காது, உங்களுக்கு எதுவுமே இருக்காது, வெளியே அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார். எச்சரிக்கை கொடுத்து அவங்க எல்லாரையுமே வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த தைரியத்துலதான் இப்போ மறுபடியும் நம்ம வந்து உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கிடலாம் அப்படின்னு ஸ்டாலின் முடிவு பண்ணிட்டாரு. சோ வெளிநாடு செல்வதை காரணம் காட்டி உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு தற்போது ஸ்டாலின் வந்துவிட்டார். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், திமுகவில் நடக்க போகும் மாற்றங்கள். இது வந்து எப்போ அப்படின்னா சட்டமன்ற இடைத்தேர்தல், விக்கிரவாண்டியோட சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிந்த பிறகு இந்த மாற்றம் நிகழும். இப்ப அடுத்த கட்டமா அமைச்சரவை மாற்றம். அமைச்சரவையில மாற்றம் கொண்டு வருவதற்கும் ஸ்டாலின் முடிவு செஞ்சிருக்காரு. உதயநிதியை துணை முதலமைச்சராக கொண்டு வந்த பிறகு ஸ்டாலின் வெளிநாடு சென்று திரும்பி வருவார் இல்லையா, திரும்பி வந்த பிறகு அமைச்சரவையில ஒரு மாற்றம் நடக்க இருக்கிறது. அமைச்சரவையில ஏன் மாற்றங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்டோட பார்வையில இருக்கக்கூடிய ஊழல் அமைச்சர்கள், திமுகவோட ஊழல் மந்திரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட லிஸ்ட் எல்லாம் திமுக தலைமை எடுத்து வச்சிருக்காங்களாம். அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சு யார் யார் மேலெல்லாம் அதிகப்படியான ஊழல் வழக்குகள் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்டால கண்காணிக்கப்படக்கூடிய திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் யார் யாரு, அவங்களெல்லாம் வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட அவங்கள பேசி சமாதானப்படுத்தி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து அமைச்சரவையிலிருந்து அவர்களை வெளியேற்ற வேண்டும். அமைச்சரவையிலிருந்து இந்த ஊழல் குற்றச்சாட்டுல இருக்கக்கூடிய திமுக புள்ளிகள், அது எம்எல்ஏக்களாக இருந்தாலும் சரி, இல்ல முக்கியமான புள்ளிகள் யாராக இருந்தாலும் சரி, முக்கியமாக அமைச்சர் பதவியில இருக்கக்கூடியவர்கள் ஒரு 10 பேரோட லிஸ்ட் வந்து BJP கிட்ட இருக்கான். இந்த 10 பேர் தான் முக்கியமான 10 அமைச்சர்கள் ஊழல்ல வந்து சிக்கிக்கிட்டு இருக்காங்க. முதல் 10 பேர், அதுல வந்து நிறைய பேர் இருக்காங்க திமுகவுல. அதுல வந்து டாப் 10 வந்து பெரும் புள்ளிகள். இப்படி BJP யோட கண்காணிப்புல இருக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகளான அத்தனை பேரையுமே வந்து அமைச்சரவையிலிருந்து வெளியே தூக்கி வச்சுட்டு உதயநிதிக்கு ஆதரவாக யங்ஸ்டர்களாக இளைஞர்களாக இருக்கக்கூடிய நபர்களை அமைச்சரவைக்குள்ள கொண்டு வரணும், அவர்களுக்கு பதவி கொடுத்து அவங்கள உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு உதயநிதி விரும்புறாராம். அதாவது இவங்க குடும்பம் ஊழல் பண்ணலாம், இவங்க ஸ்டாலின் பண்ணலாம், உதயநிதி பண்ணலாம், இவங்க குடும்பத்துல இருக்கவங்க கொள்ளடிக்கலாம், தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், கனிமொழி எல்லாரும் கொள்ளடிக்கலாம். ஆனா வந்து கட்சியில வந்து அமைச்சராகவும் எம்எல்ஏவும் எம்பியாவும் இருந்துகிட்டு கட்சியில வந்து முக்கியமான பதவிகளை வகித்துக் கொண்டு கட்சி நிர்வாகிகள் கொள்ளையடித்தால் அவங்கள வந்து ஊழல் பெருச்சாளிகள்னு சொல்லி ஓரங்கட்டுவாங்க. இதுதான் திமுகவினுடைய அந்த சமூக நீதி. இப்போ புரிஞ்சிருச்சா? சரி, இப்போ இவங்க மேல தப்பு இல்லாத மாதிரியும் இந்த திமுக குடும்பம், கருணாநிதி குடும்பம் என்னமோ யோகியன் மாதிரியும் அவங்க கட்சி ஆளுங்க மேல நடவடிக்கை எடுக்க தற்பொழுது முயற்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து அவர் யாரு கை காட்டுறாரோ அவர் தான் வந்து அமைச்சரவையில வரப்போறாராம். குறிப்பாக வந்து உதயநிதிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சீனியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லார் மேலேயுமே வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதன் காரணமாக ஊழல் குற்றச்சாட்டுகளை காரணம் காட்டி இந்த சீனியர்களை தூக்கி வெளியில உட்கார வச்சுட்டு உதயநிதிக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இளைஞர்களா பார்த்து நாம அமைச்சரவையில உட்கார வைக்கணும். அது வயசானவங்களா இருந்தாலும் சரி, வயசு பையனா இருந்தாலும் சரி, உதயநிதிக்கு ஜால்ரா அடிக்கணும், அந்த மாதிரி ஆட்களை கொண்டு வந்து அமைச்சரவையில உட்கார வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது எதுக்காக பண்றாரு ஸ்டாலின் இந்த முடிவு ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு திமுக தலைமை இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இதற்கு வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததெல்லாம் சபரீசன் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட கட்சியை இயக்குறதே சபரீசன் தானே. சபரீசன் என்ன சொல்றாரோ அதனால அதுதான் உதயநிதியும் கேட்கிறாங்க, ஸ்டாலினும் கேட்கிறாங்க. இப்போ 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது மக்கள்கிட்ட இவங்க என்ன சொல்லுவாங்க, பாருங்க ஊழல் வழக்குகள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் நாங்க அமைச்சரவையிலிருந்து நீக்கிட்டோம், ஊழல் வழக்குகளே இல்லாத இளைஞர்களுக்கு நாங்க வாய்ப்பு கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் டைம்ல மக்கள் கிட்ட இவர்கள் பிரச்சாரம் செய்ய போகிறார்கள். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஊழலை காரணம் காட்டி திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான 10 அமைச்சர்களை வந்து BJP தூக்குதுன்னு வைங்களேன், அரெஸ்ட் பண்றாங்கன்னு வைங்க, இப்ப செந்தில் பாலாஜியை கைது பண்ண மாதிரி கைது பண்ணாங்க அப்படின்னா அதுவும் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்ப 2025ல பண்ணாலும் இல்ல இப்ப பண்ணாலுமே அது 2026 எலெக்ஷன்ல பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ மக்கள் மத்தியில பாருங்க திமுக கட்சி முழுக்க ஊழல்வாதிகள் தான் இருக்காங்க, இத்தனை பேரை அரெஸ்ட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் மைண்ட் மாறும் இல்லையா, திமுகவுக்கு எதிராக திரும்பும் இல்லையா? அதெல்லாம் சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஊழல் வழக்குகள் இந்த விஷயத்துல சிக்கி இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்களை வெளியில அனுப்பிட்டு புதிதாக இளைஞர்களை அமைச்சரவைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு திமுக தலைமை இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. அப்ப கூட பாருங்க, உண்மையாவே வந்து ஊழல் செஞ்சவங்களுக்கு எதிராக இவங்க நடவடிக்கை எடுக்கல. எலெக்ஷன்ல மக்கள் முன்னாடி பேர் கெட்டு போயிடக்கூடாது, அதே போல இவங்க குடும்ப பேச்சை கேட்கணும், உதயநிதி பேச்சை கேட்கணும், இளைஞர்கள் உள்ள வரணும், திமுக தலைமைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்கள் வெளியே போகணும். இதுதான் இவங்களோட எண்ணமே தவிர ஊழல் செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிற அந்த அக்கறையெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களை பொறுத்தவரையும் இவங்களுடைய கட்சியை காப்பாத்திக்கணும், வரக்கூடிய எலெக்ஷன்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மக்கள் மத்தியில நல்ல பேர் வாங்கி ஓட்டு வாங்கணும், அதற்காகத்தான் இதை இவர்கள் செய்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். ஒண்ணு, துணை முதலமைச்சரா உதயநிதி வருவாரு, அது பார்த்துட்டோம். ரெண்டாவது, அமைச்சரவையில மாற்றம் வரப்போகிறது, அதையும் பார்த்துட்டோம். மூன்றாவதாக இந்த அதிகாரிகளையும் மாற்றுவதற்கு ஸ்டாலின் முடிவு செய்திருக்கிறார். எலெக்ஷனுக்காக வேண்டப்பட்ட அதிகாரிகளை வேண்டப்பட்ட இடத்துல உட்கார வச்சாரு ஸ்டாலின். இப்ப மறுபடியும் வந்து சில IAS IPS அதிகாரிகள் எல்லாம் வந்து மாத்த போறாங்களாம். எல்லாமே வந்து அரசியலுக்காக தாங்க, இவங்களுடைய அரசியல் உள்நோக்கத்துக்காகத்தான் அதிகாரிகள்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து அத்தனை பேரையும் வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க. இப்ப IAS IPS அதிகாரிகளையும் வந்து வேற வேற இடத்துக்கு, தேவைப்பட்ட இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்றதுக்கான வேலைகள்ல ஸ்டாலின் இறங்கி இருக்கிறார். இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னா வருகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக இப்ப நான் சொல்றதெல்லாம் நடக்கும். உதயநிதிக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் இனிமே திமுகவுல இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஸ்டாலினோட எழுதப்படாத விதி. ஸ்டாலின் எழுதிய எழுதப்படாத விதி, புரிஞ்சுதா? அதனால உதயநிதிக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாராவது இருந்தீங்கன்னா, இந்த தொடர்ந்து வாரிசு அரசியல திமுகக்குள்ள வருது இல்லையா, அதற்கெல்லாம் எதிர்ப்பா யாராவது திமுக கட்சிக்குள்ள இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு திமுகவை விட்டு வெளியே சென்று விடுங்கள். வெளியே சென்று மாற்று கட்சி என்ன இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு ஏத்த கட்சியா பார்த்து சேர்ந்துக்கோங்க. அதனால திமுகக்குள்ள உதயநிதி துணை முதலமைச்சரா வந்துட்டாரு அப்படின்னா முழு கட்டுப்பாடும் உதயநிதி கையில வந்துரும். அதற்கு பிறகு அவர் சபரீசன் பேச்சையே கேட்க மாட்டார். அந்த மாதிரிதான் ஸ்டாலின் பேச்சையே கேட்க மாட்டார். இப்பவே வந்து ஸ்டாலின் பேச்சை உதயநிதி கேட்கறது கிடையாது. துர்கா இருக்கிறதுனால, அதாவது ஸ்டாலினோட மனைவி துர்கா அம்மா இருக்கிறதுனால உதயநிதி அமைதியா இருக்கார். துர்கா அம்மாவோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு உதயநிதி இருக்கிறார். இல்லைன்னா வந்து சண்டை, பெரிய கலவரமே வந்திருக்கும் குடும்பத்துக்குள்ள. இப்போ துணை முதலமைச்சராக உதயநிதி வராரு அப்படின்னா கனிமொழியோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் தெரியல. அதையும் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். துணை முதலமைச்சராக உதயநிதி வந்தாலோ அல்லது அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டு சீனியர்களை வெளியில தூக்கி உட்கார வச்சாலோ அது திமுகவிற்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் துணிஞ்சு இவங்க செய்யறாங்க. ஸோ என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.